ஹலோ யுவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், எம்.ஜி.ஆர் திமுகவை விட்டு விலகிய பிறகு ஓடாத 10 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்.ஜி.ஆர் 1972ஆம் ஆண்டு அக்டோபர் 17இல் தான் மதுரையில் அதிமுக கட்சியை ஆரம்பித்தார். இப்போது 1972இல் எம்.ஜி.ஆர் நடித்த தோல்வி படங்களை பார்ப்போம். 100 நாட்கள் ஓடாத படங்கள் மட்டும் தோல்வி படமாக இங்கு சொல்லப்படுகிறது. 1972இல் சங்கே முழங்கு 75 நாட்கள் ஓடியது. ராமன் தேடிய சீதை 80 நாட்கள் ஓடியது. நான் ஏன் பிறந்தேன் 70 நாட்கள் ஓடியது. அன்னமிட்ட கை 60 நாட்கள் ஓடியது. அடுத்து 1973இல் எம்.ஜி.ஆர் நடித்து ஓடாத படங்கள் பட்டிக்காட்டு பொன்னையா 75 நாட்கள் ஓடியது. அடுத்து 1975இல் எம்.ஜி.ஆர் நடித்த தோல்வி படங்கள் நாளை நமதே 75 நாட்கள் ஓடியது. அடுத்து 1976இல் எம்.ஜி.ஆர் நடித்த தோல்வி படங்கள் ஊருக்கு உழைப்பவன் 75 நாள் ஓடியது. உழைக்கும் கரங்கள் 84 நாட்கள் ஓடியது. அடுத்து 1977இல் எம்.ஜி.ஆர் நடித்த தோல்வி படங்கள் நவரத்னம் 56 நாட்கள் ஓடியது. அடுத்து 1978இல் எம்.ஜி.ஆர் நடித்த தோல்வி படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் 70 நாட்கள் வரை ஓடியது. எம்.ஜி.ஆர் திமுக கட்சியை விட்டு விலகிய பிறகு மொத்தம் 10 படங்கள் ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பெரும்பான்மையான படங்கள் 70 நாட்களுக்கு மேலே ஓடியிருக்கின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. நவரத்னம் தவிர மற்ற படங்கள் ஓரளவு நல்ல வசூலை பெற்று நன்றாக ஓடிய படங்கள் தான். ஆனால் 100 நாள் ஓடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.